ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட்ல லோகேஷ் கனகராஜோட பிளாக் பஸ்டர் மூவி மாஸ்டர் அந்த படத்தை பற்றி தான் பேச போகிறோம். இதில் தளபதி விஜய் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இது அவரோட பெஸ்ட் படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். வந்துட்டு இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த படத்தில் தளபதி விஜய் வந்து ஜேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராக வராரு. அவர் ஒரு கேர் ஃப்ரீ ப்ரொஃபஸராக வித் ட்ரிங்கிங் ஹேபிட்டோடு இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட் எப்பவுமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டால் அவரை வந்து ஒரு டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கிறாங்க அந்த காலேஜ் சேர்ந்தவங்க. ஆனால் இவரும் கன்வின்ஸ் ஆகுறாரு. அதாவது வந்து தண்டனை பெற்ற சிறார்களுக்கு இருக்க சிறைச்சாலையில் இவரை வந்து ஒரு டீச்சராக அனுப்புகிறாங்க. வந்துட்டு இவரும் ஹாப்பியாக அதை எடுத்துட்டு அங்கே போகிறாரு. அதே சமயத்தில் பேரலாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பவானின்னு சொல்லிட்டு ஒரு கேங்ஸ்டர் கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த தண்டனை பெறும் சிறார்களை வச்சு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் கண்டக்ட் பண்ணிருக்காரு. ஸோ என்ன ஆகுதுன்னா விஜய் வந்து அந்த சிறைச்சாலைக்கு போகும்போது நடக்கிற பல விதமான தப்புகளை பார்த்து அவர் வந்து ட்ரிங்கிங் ஹேபிட்லேருந்து வெளில வந்து இந்த பசங்களுக்காக நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு பவானி எதிர்த்து நிற்கிறாரு. இதனால் பல இன்னல்களை அவர் வந்து ஃபேஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் மீறி அவர் ஜெயிக்கிறாரா இல்லை வந்து விஜய் சேதுபதி பவானி கேரக்டர் ஜெயிக்குதா, அதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ விஜயோட பர்ஃபார்மன்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது இந்த படத்தில். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட யூஷுவல் வே ஆஃப் இமேஜை மாற்றி லோகேஷ் கனகராஜ் வந்து கொஞ்சம் சட்டிலாக வந்து ஒரு கிளாசிக் கேரக்டராக வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ அதை வந்து பக்கா விஜய் வந்து அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸால் அவர் வந்து பக்காவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். அதாவது வந்து ஹீரோ விஜய் அவர்களோட கேரக்டர் வந்து தண்ணி அடிச்சுட்டு ஒரு ஃப்ளாடு கேரக்டராக இருக்கும். அப்படி இருந்தாலும் அவர் அப்புறம் மாறி எப்படி வந்து பசங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாரு அதெல்லாம் வந்து சூப்பராக எடுத்திருக்காங்க இந்த படத்தில் வந்துட்டு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் தான். அதாவது நிறைய ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பவுமே ஒரு ஸ்டோரியில் வந்து ஆன்டகனிஸ்ட், அதாவது வில்லனோட கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்போதான் அந்த படம் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு பவர்ஃபுல் கேஸ்ட், விஜய் சேதுபதி ஹீரோவை நடிச்சிட்டு இருக்காரு, ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்ட் ஹீரோ. பட் அவர் வந்து இந்த படத்தில் வில்லனாக நடிக்க ஒத்துக்கிட்டு, ஆனால் இந்த படத்தில் வந்து வில்லன் கேரக்டர் வந்து ரொம்ப ஈக்குவல் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஈக்குவல் ஆன்டி ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அதனால அந்த பவானி கேரக்டர் வந்து ரொம்ப ரூத்லெஸ்ஸாக செமையாக பண்ணியிருக்காரு வந்துட்டு, வித் காமிக் வித் காமெடி எல்லாமே கலந்து சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன். அவர் வந்து கைதி எடுத்த மாதிரி இந்த படத்தில் கிரிப்பிங்காக வித் லாட், கைதினா ஃபுல்லாக சாங்ஸ் இருக்காது, எதுவும் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் வந்து விஜயோட இமேஜுக்கு ஏற்ற மாதிரி காமெடி சாங்ஸு, கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் அதெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக எடுத்திருக்காரு. அதாவது வந்து ரெண்டு ஹீரோ சொல்ல போனால் இந்த படத்தில் விஜய் அண்ட் விஜய் சேதுபதி ரெண்டு பேருக்கும் கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்து ஒருத்தர் இன்னொருத்தரை வந்து டாமினேட் பண்ண மாதிரி ஒரு பேலன்ஸ்டாக ஒரு கதையை சூப்பராக டிசைன் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்காரு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக், அனிருத்தோட மியூசிக் தான் இந்த படத்தோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்து. எல்லா சாங்ஸும் ஹிட்டு, வாத்தி கம்மிங்காக இருக்கட்டும், இந்த குட்டி ஸ்டோரியாக இருக்கட்டும், எல்லா சாங்ஸும் செம ஹிட்டு. ஸோ வந்து மியூசிக் அண்ட் பேக்ரவுண்ட் தான் இந்த படத்தோட ஸ்ட்ரென்த்து. அடுத்து பார்த்தீங்கன்னா cinematography and action sequence. Action சீன்ஸ்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து லோகேஷ் கனகராஜ் நைட்டு ஷார்ட்ஸ் தான் நிறைய வந்து எடுப்பார். அந்த கார் சேசிங்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த ஃபைட்ஸ், எல்லா ஃபைட்ஸ் இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்காவாக எடுத்துருக்காரு, கிரிப்பிங்காக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய additional cast like Arjun Das, Gowri G Kishan, Andrea, Malavika மோகன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு அடிஷ்னல் கேஸ்ட்டு பக்கா பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்தது இந்த படத்தோட நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். படம் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். 3 ஹவருங்கிறது ஒரு ரொம்ப லாங்கு வந்துட்டு. ஸோ மேக்ஸிமம் ஒரு படம் 2.5 ஹவர் இருக்கலாம், அதுக்கு மேலே போகக்கூடாது யூஸ்வலாக வந்துட்டு. ஸோ இந்த படம் 3 hours, it's very very long. அதனால் படத்தில் சில இடத்துல வந்து ஒரு ட்ராக் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ட்ராக் இருக்கும். பார்த்தீங்கன்னா சில சீன்ஸை வந்து கட் பண்ணியிருப்பாங்க, ஒரிஜினல் மூவிலேருந்து லாங்காக இருக்கிறதால எடிட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் மாளவிகா மோகன், ஆண்ட்ரியா இவங்களோட கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப ப்ரீஃபாக இல்லை, சின்ன சின்னதாக வந்துட்டு போயிடுறாங்க. எனிவே மாளவிகா மோகன் தான் வந்து விஜய் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக கொடுக்குறாங்க அவங்க. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்க்ரீன் டைம் வந்துட்டு 2 பேருக்கும் நிறைய இருக்குது. மோர் விஜய் எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறவங்களுக்கு மோர் விஜய் சேதுபதி வந்து இந்த படத்தில் வந்து பார்ப்பீங்க நீங்கள் வந்துட்டு. ஸோ என்னோட பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து விஜய் அண்ட் விஜய் சேதுபதி ஃபைட்டை வந்து இன்னும் அக்ரெசிவாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். டக்கு டக்குன்னு முடித்த மாதிரி இருந்துச்சு படத்தில். ஸோ இதுதான் இந்த படத்தோட ஃபியூ ட்ராபேக்ஸ். அதர்வைஸ் இந்த படம் வந்து ஒரு எக்ஸலண்ட் மாஸ் மூவி, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மூவி. Thank you.